எல்லோருக்கும் வணக்கம். அரங்கத்தில் குழுமியிருக்கோருக்கும் மேடையில் வீற்றிருக்கும் என்னுடைய தயாரிப்பாளர் திரு தனஞ்சயன் சார் அவருக்கும் ரோஹிணி மேடம் அவர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்கிறேன். ரோஹிணி மேடம் வந்து எல்லாருக்கும் மாதிரி எனக்குமே அவங்க பிடிச்ச நடிகை. தமிழில் வந்து இப்போ மற்ற மாநிலங்களில் நிறைய இருப்பாங்க. தமிழில் வந்து ரொம்ப இயல்பாக நம்ம வீட்டுக்காரங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படிங்கிற எப்போவுமே நமக்கு ஒரு உணர்வை தரக்கூடிய ஆர்டிஸ்டுகள்ங்கிறது வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப குறைவு தான். அதில் ஒரு 10 பேரை நம்ம எப்போவுமே வரிசைப்படுத்தினா ரோஹிணி மேடம் முதல் 3 இடத்துல இருப்பாங்க எப்போவுமே. ஒரு நடிகையாக அவங்க வந்து ஒரு 50 வருடத்தை நிறைவு செஞ்சுருக்காங்கிறது வந்து இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா தமிழ் சினிமாவை வந்து உள்ளும் புறமும் தெரிந்தவங்களுக்கு தெரியும். இந்த சினிமா துறையில் ஆண்கள் வந்து அதிகமாக கோல வச்சுக்கிற, ஆண்கள் மயமாகவே இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒருத்தங்க வந்து 50 வருடங்கள் நிறைவு செய்திருக்காங்கிறது ஒரு இமாலய சாதனை தான். எனக்கு அவங்கள எவ்வளோ ஒரு நல்ல நடிகை அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்குமோ அதே அளவுக்கு வந்து அவங்களுடைய கலை செயல்பாடுகளை நான் வந்து கவனிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒன்று இருக்குது, என்னென்னா வந்து பிரபல்யம்ங்கிறது மாதிரியான ஒரு ஆபத்தான விஷயம் எதுவுமே கிடையாது. சினிமாவில் வந்து ஒரு ஃபேமஸான சேயிங் உண்டு வந்து, ஒருவர் வெற்றி அடையும் போது நாம் ஒரு நண்பரை இழக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயிச்ச உடனே நம்மளோட வெற்றியும் புகழும் வந்து நம்மளுக்கு தெரியாமலேயே நம்மளை சுற்றி வந்து ஒரு பெரிய மதிலை கட்டி உயர்த்தும். வந்து அந்த மதிலை தாண்டி நம்ம வெளியே மக்கள்கிட்ட போக முடியாது, மக்களும் அந்த மதிலை தாண்டி நம்மக்கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கான ஒரு அந்நியத்தன்மையை உருவாக்கும். இப்போ எங்கள் டைரக்டர் லோகிதாஸ் சார் அடிக்கடி சொல்லுவார், ஒரு கலைஞன் சமூகத்திடமிருந்தும் மக்களிடமிருந்தும் எப்போது விலகிச் செல்கிறானோ அவன் கலைஞனே இல்லை, அவனுக்குள் இருக்கக்கூடிய கலை வந்து செத்து மடிந்து விடும் அப்படிம்பாரு. இப்போ மக்களோட எப்பவுமே நெருக்கமாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய மனம் வேண்டும். வந்து அதுவும் மக்களுடைய பிரச்சனைகள்ல எல்லா பிரச்சனைகளையுமே நான் எனக்கு தெரிஞ்சு வந்து கடந்த 15 வருடமாக பார்க்குறேன். ரோஹிணி மேடம் எல்லா பிரச்சனைகளையும், ஸ்டெர்லைட் போராட்டமாகட்டும், கச்சநத்தம் ஆணவ படுகொலை, எல்லா சமூக பிரச்சனைகள்லையுமே வந்து அவங்களுடைய இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய குரலாக இருக்கும்.
இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து இங்கே இருக்கக்கூடிய மற்ற நடிகைகளுக்கு அவங்க ஒரு பெரிய முன்மாதிரியாக இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வந்து நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு தன்மை அது. பிறகு வாசிப்பது, புத்தகம் வாசிப்பது வந்து அவங்க தொடர்ந்து அவங்க ஏன்னா இப்போ நானுமே வந்து அவங்ககிட்ட உதவி இயக்குனராக முயற்சி பண்ணும்போது நண்பர் ஐயப்பன் மகாராஜன் மூலமாக வந்து மேடம் அப்போ வந்து ராஜ் டிவியில் வந்து ஒரு டாக் ஷோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ நான் மேடம் கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ட்ரை பண்ணேன். மேடம் சந்திக்கலை, இப்போதான் அவங்கள முதல் முறையாக நேர்லேயுமே சந்திக்கிறேன். ஸோ எனக்கு ஒரு இலக்கியத்தோடையும் ஒரு வந்து தன்னை பிணைத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆர்டிஸ்டாகவும் அவங்க இருக்கிறாங்க. அதையும் நான் ரொம்ப முக்கியமானது பார்க்குறேன். அதுவுமே நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு தன்மை. வாசிப்பது என்பது வந்து சம்பந்தமே இல்லாத எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பேருக்கு நடுவில் இலக்கியத்தோட தொடர்ந்து எழுதிக்கிட்டும் வாசிச்சுக்கிட்டும் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். அவங்களுடைய அப்பாவின் மீசை எல்லாரும் மாதிரியுமே நானும் அந்த அவங்களுடைய அப்பாவின் மீசை படத்துக்காக ரொம்ப காத்திருக்கேன். ஏன்னா வந்து அது தமிழின் ஆகச்சிறந்த படங்கள்ல ஒரு படமாக அது வருங்கிறதுல பெரிய நம்பிக்கை இருக்கு. அந்த படம் குறித்து நிறைய நான் துபாய் சென்றிருக்கும் போது கூட அங்கே ஒரு நண்பர் வந்து அந்த படம் குறித்து ரொம்ப சிலாகிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தார், ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ மேடம் மாதிரியான டைரக்டர்ஸ் வரணும் வந்து. அப்படி வரும்போது தான் தமிழ் சினிமாவுடைய முகம் வந்து வேற ஒன்றா மாறும். இதுவரைக்கும் தமிழில் வந்து பெண்கள் இங்கே ஒரு சவால் இருக்குது, ஆண்களுக்கு நிகரான டைரக்டராக பெண்கள் இருக்கணுங்கிறதுனால நிறைய பேர் பெண்கள் இயக்கக்கூடிய படங்களுமே ஆண் மயமாக தான் இருக்கும். அது வந்து அது இங்கே இருக்கக்கூடிய சில ப்ராக்டிக்கலான இஷ்யூஸ், அது நம்ம தவறு சொல்ல முடியாது. இப்போ மேடம் போன்ற வாசிப்பு அனுபவமுடைய கலை செயல்பாடுகளில் வந்து தன்னை தீவிரமாக வந்து இணைத்திருக்கக்கூடிய ஒருத்தங்களுடைய படம் என்பது அது ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். இந்த ஒரு அவங்க ஏன்னா பொதுவாகவே தமிழில் ஒரு கலாச்சாரம் இருக்குன்னா எவ்வளோ பெரிய கலைஞர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு பிறகுதான் நம்ம அவங்கள கௌரவிப்போம் வந்து. ஆனால் அவங்களுடைய 50ஆண்டு விழாவை வந்து அவங்கள அழைத்து அவங்கள கௌரவிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே பெரிய பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நண்பர் அஜயன் வாலா அவர்களுக்கும் பாலுமகேந்திரா சார் சினிமா பட்டறை சேர்ந்த எல்லோருக்கும் டிஸ்கவரி புக் பேலஸ் வேடியப்பனுக்கும் நன்றியும் பாராட்டுகளும். முறையாக பார்த்தா இது வந்து நடிகர் சங்கம் செஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து அது இன்னும் பிரம்மாண்டமாக நடிகர் சங்கம் வந்து இதை செய்யணும் அப்படின்னு நான் ஒரு ரிக்வெஸ்டாக வைக்கிறேன். மேடம் வந்து தொடர்ந்து அவங்க வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, களத்துலையுமே முன்மாதிரியாக இருக்காங்க. அவங்களுடைய படம் சீக்கிரம் வரணும், தொடர்ந்து அவங்க நிறைய படம் டைரக்ட் பண்ணணும், இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும். இதே போல் எப்பவும் எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.